அல்லாஹ் வந்து அடியார்களுக்கு செய்கிற விஷயத்தை கவனமாக பார்க்கிறான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும் பாவங்கள் கபாயிர் பட்டியல் போடுறாங்க. பெரும் பாவங்களை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற நேரத்துல இஷ்ராக்கு பில்லாஹ், பெரிய பாவம் எது தெரியுமா? உலகத்துல எவ்வளவோ பாவம் நடக்குது. ஒருத்தன் களவெடுப்பான், ஒருத்தன் திருட, ஒருத்தன் விபச்சாரம் செய்வான், ஒருத்தன் தப்பு பண்ணுவான், நிறைய எல்லா பாவத்தையும் எடுத்து பட்டியல் போட்டால் முதல் இடத்துக்கு எந்த பாவம் வருமாம்? ஒரு மனுஷன் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பான் பாருங்க. நீ அல்லாஹ் மாதிரிதான், அல்லாஹ் வந்து எனக்கு உதவி செஞ்ச எப்படியோ அந்த மாதிரி நீ செஞ்சிட்ட. அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறானே, அல்லாஹ்வுடைய தனிப்பெரும் ஆற்றலும் அதிகாரங்களும் இன்னொருவருக்கு பங்கு போடுறானே, இதுக்கு பேர் ஷிர்க். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொன்னாங்க என்ன, இஷ்ராக்கு பில்லாஹ், யார் ஒருவர் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டாரோ அதுதான் ஆகப்பெரிய பாவம் இந்த பூமியில நடக்கிற. ரெண்டாவது தெரியுமா என்ன நினைச்சிருப்போம்? ரெண்டாவது அல்லாஹ்வை பத்தி தான் அல்லாஹ் சொல்வதா பாப்பீங்க. இல்ல, ஹுகூக்குல் வாலிதைன், உங்க தாய் தகப்பன் விஷயத்தில் கவனமான இல்லைங்க. உலகத்தில் ஆகப்பெரிய அடுத்த பாவம் எது? தாய்க்கு என்ன பண்ணிட்டீங்க? தாய் மனசு நோவடிச்சிட்டீங்களா? உங்க தகப்பனாரை நடுத்தெருவில் நிப்பாட்டி விட்டீர்களா? நீ என்ன தொழுதாலும் தஹஜ்ஜத்தில் எழும்பினாலும் உன்னால் சொர்க்கம் போக முடியாது. ஒரு மனிதனுடைய சுவர்க்கத்தை தீர்மானிப்பது அவர் தாய் தகப்பனோட வைத்த உறவு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதான் அவ்வளவு பெரிய பாவத்துல போறாங்க. பாவம் பட்டியல்ல ரெண்டாவது பெரிய பாவம் உலகத்துல விபச்சாரம் இல்லையா, குடி இல்லையா, போதை இல்லையா, சூதை இல்லையா, மது சூது, அதெல்லாம் பாவம் தான். அதுக்கெல்லாம் வெயிட் கொடுக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுகூக்குல் வாலிதைன், உன் தாய் தகப்பன் விஷயத்தில் எப்படி நடந்தாய், அதை வைத்து அல்லாஹ் மறுமை வாசலை துறப்பான். நீ நரகம் போவதா சொர்க்கம் போவதா என்று உன்னை பெற்றெடுத்த தாய்மார்களுக்கு தகப்பனுக்கு நீ செய்கிற கடமையை வைத்து அல்லாஹ் தீர்மானிப்பான். அப்ப இது ஹுக்கூக்குல் இபாதுல வரும். அடியார்களுக்கு செய்கிற கடமை அது ஹுக்கூக்குல் இபாத், அல்லாஹ்க்கு செய்யறது ஹுக்கூக்குல்லா. இந்த ரெண்டையும் சேர்த்துதான் எங்களுடைய முழு பேப்பர் தயாரிக்கப்படும். இந்த ரெண்டுலயும் ஒரு மனுஷன் கரெக்டா இருந்துட்டான் என்றால் அவனுக்கு அல்லாஹ் சுவர்க்கத்தை கொடுத்து விடுவான். இது ரெண்டில் ஒன்றில் நன்றாக இருந்து ஒன்றில் தோல்வி அடைந்து விட்டால் அல்லாஹ் அவனுக்கு சுவர்க்கத்தை கொடுக்க.